Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது, இல்லை அர்ப்பணிக்கப்படுகிறது.
பாஜக ஸ்பெஷல். ஓகே,
ஆமாம், ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ சமீபத்தில் வந்து ரொம்ப நாளாக Bjp பாலிடிக்ஸில் ஆக்டிவாக இல்லாத ஒரு நடிகையாக இப்போ சமீபத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து தமிழக பாஜக மேலே குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, என்னை வந்து ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். திடீர்னு வந்து எதனால kushboo அவர்கள் வந்து இது மாதிரி தமிழக பாஜக மேலே இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க?
பேசும்போது சொன்னீங்க தமிழ்நாட்டு பாஜகவில் ஆக்டிவாக இல்லாமல் ஒதுங்கி இருந்த அப்படின்னு.
ம் ம் ஆமாம்.
தமிழ்நாடு பாஜகவே ஆக்டிவாக இல்லாமல் தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
ரைட்.
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடக்கலை அப்படின்னா தமிழ்நாட்டில் பாஜக இருக்குதாங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கும்.
ம்
அந்த அளவுக்கு நிலைமை ஆகிப்போச்சு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. Annamalai பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரே ஒரு குறிக்கோள் தான், நான் தான் கட்சி, கட்சி தான் நான், என்னை தவிர்த்து எதுவும் இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே அவர் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பார். அந்த விஷயத்தில் மட்டும் அவர் ஃபோக்கஸ்டாக இருப்பார்.
ம்
அதன் அடிப்படையில் யாரெல்லாம் லைம்லைட் வந்தாங்கன்னா லைம்லைட் கிடச்சிருமோ அவங்க எல்லாத்தையும் வந்து விலக்கி விடுறது, அவங்கள வந்து கிட்டே சேர்க்காம வச்சுருக்கிறது அப்படிங்கிறது வந்து Annamalai யுடைய ஒரு கொள்கை. தமிழிசை பேசினாங்கன்னா உடனே வந்து ப்ரெஸ் மீட்டே கொடுக்கக்கூடாதுன்னுவார். மாணவி போராட்டம் அறிவித்தா போராட்டத்துக்கு நாங்கள் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரியாக விஷயம்தான் இருந்துச்சு. யாராவது ஒருத்தர் லைம்லைட்டை கிராஸ் பண்ணாங்கன்னா Annamalai க்கு இன்செக்யூரிட்டி ஃபீல் அதிகம். கீழே வந்து உடனே கமெண்ட் போடுவாங்க, உனக்கு என்னடா தெரியும் Annamalai பற்றி அப்படின்ட்டுன்னு. இதே kushboo அவர்கள் வந்து ஒரு வழக்கு கொடுத்தாங்க. எப்போனா திமுகவை சேர்ந்த மேடை பேச்சாளர் ஒருத்தர், அவர் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய நடிகைகள் நமிதா, gayathiri raguram, அப்போ வந்து gayathiri raguram வந்து பாஜக இருந்தாங்க, kushboo, gowthami, அங்கே இருக்க நடிகைகளை பற்றி கொச்சியாக மேடையில் பேசின பிறகு வழக்கு தொடுக்கப்படுது, புகார் கொடுக்கப்படுது, வழக்கு இது பண்ணி அவரை கைதெல்லாம் கூட பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு எதிராக பாஜக மகளிர் அணி போராட்டம் நடத்துது.
ம்
பாஜக மகளிர் அணி போராட்டம் நடத்துது. பாதி எதுக்காக நடத்துறீங்க, இந்த நாலு பேர்த்த அவதூறாக பேசிட்டாங்க, அப்போ அவங்க நாலு பேர் கலந்துக்கணுமா கூடாதா?
ஆமாம், இருக்கணும்ல.
கலந்துக்க கூடாது அப்படின்னு அவங்கள வந்து அந்த போராட்டத்துக்கு அனுமதிக்கலை. கொடுமை என்னன்னா கலந்துக்கலை, அனுமதிக்கலை. மகளிர் அணி போராட்டம்னு சொல்லிட்டு இவர் மேடையில் நின்றுக்கிட்டு இவர் வந்து மைக்கு பிடிச்சி கத்தின்னு பேசின்னு கிடந்தார்.
அவங்களே போவேணான்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் நீங்கள் எதுக்கு, உங்களுக்கு என்ன வேலை அங்கே?
அதுதான் அவர் லைம்லைட். அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தவர் தான் ஒவ்வொருத்தராக வந்து விலகி போனாங்க. காயத்ரி ரகுராமை வந்து கிட்டத்தட்ட வந்து ஹியூமிலேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. பாஜகங்கிற கட்சி எந்த அளவுக்கு சித்தாந்தத்தில் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குதுன்னு அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய சம்பவம் ஒரு உதாரணம்.
ம்
அடுத்தபடியாக gowthami அவர்கள் அவங்க வந்து சில தனிப்பட்ட பிரச்சனைகள்னால பாதிக்கப்பட்டு தான் பாஜகக்குள்ளே அடைக்கலமானாங்க.
ம்.
அவங்க கிட்ட வந்து அவங்க சொத்துக்களே ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டவன்ட்ட கமிஷன் வாங்கிக்கிட்டு சுற்றிட்டு இருந்தோடனே வேறு வழி இல்லாமல் அவங்க கேஸ் கொடுத்துட்டு இன்றைக்கி அதிமுக போயிட்டாங்க. இரண்டு பேருமே அதிமுக போயிட்டாங்க. இன்னொன்று சிறுபான்மையினர் அணியை சேர்ந்த ஒரு அம்மையார் இருந்தாங்க, அவங்களும் அதிமுக போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒன்று அதிமுக போகணும், இல்லை வேறு வழி இல்லாமல் பாலிடிக்ஸை விட்டு போகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் பாஜகவில் இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பாஜகவில் நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க, அதுக்கு பிறகு நிறைய பேர் விலகி போயிட்டாங்க.
ம்.
RK Suresh வந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த ஆருத்ரா கேஸில் அவருக்கு பிரச்சனை ஆச்சு.
ம்.
அதுக்கு பிறகு வந்து இப்போ ஐஜேகே கட்சியில் இணைஞ்சிட்டார். Kutty padmini இருந்தாங்க, அதுக்கு பிறகு இப்போ அவங்களும் அங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு அரசியலை நீங்கள் வந்து சுதந்திரமாக செய்யறதுக்கான ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்துக்கிட்டு இருக்கு. வேறு வழி இல்லாமல் இப்போ அவங்க போய்கிட்டு இருக்காங்க. kushboo வந்து அந்த சம்பவத்தை வந்து கொஞ்சம் டீசெண்டாக அணுகியிருக்கலாம். ஒரு சேட்டலைட் சேனலில் வந்து ரிப்போர்ட்டர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பதிலெலாம் சொல்லி முடிச்சுட்டு இந்த விட்டை மட்டும் நீங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிவிட்டு நான் சொல்லவே இல்லை, இதுதான் பத்திரிக்கை தரமா அச்சா பூச்சான்னு வந்து குதிச்சு அப்புறம் ஒரிஜினல் ஆடியோ விட்ட பிறகு சைலண்ட்டாக வராங்க.
ம்.
ஏன் இதுன்னு தெரியல. ஸோ ஆப்வியஸாக இப்போ அடுத்து வந்து அவங்களுக்கு இருக்கிறது மூணே ஆப்ஷன். திமுக பக்கம் போக முடியாது, காங்கிரஸ் பக்கம் போக முடியாது, ஏற்கனவே இருந்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதிமுக, தவெக அல்லது சி அரசியலுக்கு முழுகு போட்டுட்டு சினிமா பக்கம் போயிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ புதுசாக வேறு வந்து ஒருத்தவங்க புரட்சி போராளி ஒருத்தவங்க வேறு அப்பப்போ பாஜக பக்கம் போயிட்டுருக்காங்க. கட்சியில் உறுப்பினர் ஆகிறாங்களா இல்லைன்னு தெரில. ஏற்கனவே உறுப்பினர் ஆனாங்க லட்சணம் என்னன்னு தெரியும்.
ம்.
அதுக்கப்புறமும் வந்து அம்மையார் Kasthuri இந்த பக்கம் அடிக்கடி போயிட்டு வராங்க. கட்சிக்குள்ளே இணையிறது பிரச்சனை கிடையாது, எந்த லட்சணத்தில் மதிப்பாங்க அப்படிங்கிறத உங்களுடைய திரைத்துறையில் பணியாற்றிய சக நடிகைகள்கிட்ட கேட்டிங்கன்னா விலாவாரியாக விளக்குவாங்க, அது கேட்டுக்கோங்க.
கட்சியில இல்லாமலே அவங்களுக்கான மரியாதை என்னங்கிறது அவங்களுக்கே தெரியும். சேர்ந்தாங்கன்னா அதுக்கப்புறம் என்னவா இருக்க போகுதுங்கிறத அவங்களோட முடிவுக்கே நம்ம விட்டுருவோம். சரி, இந்த விஷயம்லாம் போட்டோம். ஆஹ் இரண்டு முறை ஆளுநராக இருந்த நம்ம அக்கா வந்து ஏதோ அந்தமான் பயணம்லாம் போறாங்களாம், என்ன சமாச்சாரம்?
அந்தமானுக்கு முன்னாடி வந்து அக்கா டெல்லி போயிட்டு வந்தாங்க, ஜேபி நட்டாவை சந்திச்சிருக்காங்க.
ம்.
போகிறதுக்கு முன்னாடியே ப்ரெஸ் மீட்லேயே தமிழ்நாடு பாஜக என்னென்ன பஞ்சாயத்து இருக்குது எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டுட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு தான் போனாங்க.
ம்.
இப்போ வந்து அதிகார மையத்துக்கு போட்டி நடக்குது. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு அக்கா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியாவது நம்ம தமிழ்நாடு பாஜக தலைவராக வந்துடுவோம் அப்படின்னு அக்கா ஆசைப்படுறாங்க. தகுதியான நபர் தான். தமிழ்நாட்டில் தாமரை பாஜகவை கொன்று சேர்த்ததில் மிக முக்கிய பங்கு அக்காவுக்கு இருக்குது. அதுக்கு பிறகு தான் இன்றைக்கி Annamalai யெல்லாம் வந்து கொண்டு போனார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு பாசிட்டிவ் டோன், பாஜகங்கிற ஒரு கட்சியை ரெக்கக்னைசபுளாக ஆக்குனது அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படின்னு, ஓட்டுக்காக இல்லை, இருக்குங்கிற தெரிய வச்சது
ம். ம்.
அக்கா தான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. உடனே இப்போ வந்து சொல்லுவாங்க பதினோரு பர்சன்ட் நாங்கள் பா Annamalai வாங்கி காமிச்சிருக்காரு அப்படின்னு. அதுக்கு வில அதுக்கு பின்னாடி நான் வரேன் அந்த கணக்குக்கு. ஸோ அந்த விஷயத்தினால இப்போ அக்கா போயிட்டு டீட்டெயில்டாக கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. சில பல வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ இருக்கும்போது தான் சரி ஓகே இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஓரம் வச்சுட்டு அந்தமானில் எலெக்ஷன் நடக்குது, கட்சி தேர்தல் நடைபெற்றிருக்கு, அமைப்பு தேர்தல் நடக்குது, போயிட்டு இருந்து பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சு தேர்தல் நடத்தி முடிச்சு ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
ம். ம். ரைட்.
இதில் வந்து இரண்டு விஷயம் சொல்லப்படுது. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க Annamalai க்கு. அதனால தான் இந்த குடைச்சலை சரி பண்ணுறதுக்காக அக்காவை கொஞ்ச நாள் அப்புறப்படுத்தி அங்கிட்டு வச்சுட்டோம்னா தமிழ்நாட்டு பாஜகக்குள்ளே திருப்படி மறுபடியும் Annamalai வந்து அவர் ஃபோர்ஸ் அப்பராண்ட் எடுக்கிற வரைக்கும் அக்காவை டிஸ்டன்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க.
ம். ம். இல்லை, என்னதான் இருந்தாலும் Annamalai யை விட சீனியர்ல அக்கா, அதுக்காகவாது கொஞ்சம் இது பண்ணலாம்ல.
அண்ணா Annamalai யோட எவ்வளோ பெரிய சீனியர்லாம் இருக்காங்க.
ம்.
நம்ம ஹைகோர்ட் புகழ் H ராஜா அவர் எவ்வளோ பெரிய ஆள், மதிக்க கூட மாட்றாங்க.
ம்.
அவர்கிட்ட போய் கேட்டோம்னா என்னென்ன பேசுவார். நமக்கு இவ்வளோ கண்டென்ட் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் பெரியாரை கொண்டு சேர்ப்பதில் வந்து மிக முக்கிய தொண்டாற்றியவர் அவர் தான்.
கண்டிப்பா.
அவரே மதிக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ இதில் வந்துக்கிட்டு அக்காவை மதிப்பாங்க அப்படின்ட்டுன்னு
இருந்தாலும் வந்து அவங்களும் வந்து எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க. ஆனால் என்ன கடைசியில் ஒன்றும் செல்ஃப் எடுக்காது போலயே.
அந்த பதினோரு பர்சன்ட் அப்படிங்கிறத வச்சு தான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த பதினோரு பர்சன்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இவங்க மொத்தமாக கூட்டணியாக பதினெட்டு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்திருக்காங்க.
ம்.
அதை விட இப்போ கம்மியாக தான் வந்திருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த பதினோரு பர்சன்ட்னு இவங்க சொல்கிறது வந்து பாஜகவுடைய ஓட்டு மட்டும் கிடையாது. பாஜக பாஜகவுக்கான ஓட்டா அப்படின்னு எடுத்தோம்னா கிடையாது. ஏன் அப்படின்னா கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் இங்கே வந்திருக்கும். பாமக, அமமுக அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் கூட்டணிங்கிறத கழிச்சிட்டா கூட பாஜகவில் பதினோரு பர்சன்ட் தாமரை சின்னத்துக்கு விழுந்துச்சு அப்படின்னா அந்த தாமரை சின்னத்தில் யாரெல்லாம் போட்டி போட்டா?
ஆமாம். ம்.
பச்சைமுத்து போட்டி போட்டார் ஐஜேகே, கல்வி வள்ளல் ஏசி சண்முகம். அவர் எத்தனை தேர்தல் தோத்தாலும் பரவாயில்ல, கஜினி முகமது மாதிரி.
படம் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாரா?
ஆமாம், கஜினி முகமது வரலாறு வேறு, அந்த அளவுக்கு இல்லை அவர்.
ம்.
நம்ம சிட்ஃபண்ட் ஃப்ராடு தேவநாதன் அங்கிட்டு வந்து கிருஷ்ணசாமிக்கு எதிராக போட்டிட்டார் ஜான் பாண்டியன், தென்காசி தொகுதி தென்காசி தொகுதி.
ம். தென்காசி.
இவங்க நாலு பேர் ஓட்டு எந்த கணக்கில் சேர்ப்பீங்க?
அக்காவுமே போட்டிட்டாங்கல்ல.
ஆ இரு வரேன் வரேன்.
ம்.
இவங்களுக்கான ஓட்டும் அந்த பதினோரு பர்சன்ட்டில் வரும், கரெக்டாக?
ம்.
அதுக்கப்புறம் வரும். போட்ட கேண்டிடேட்ஸ்லாம் ஏதோ ஏனோ தானோன்னு போட்ட கேண்டிடேட்ஸ் அப்படின்னா பேர் தெரியாத கேண்டிடேட் நீங்கள் போ நாங்கள் பேரே தெரியாத கேண்டிடேட்டை போட்டோம், அதனால் ஓட்டு வந்துச்சு, அதனால்
அப்படி இருந்தும் கூட பதினொன்று வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா?
தென் சென்னையில் போட்டிட்டது யார்? அக்கா.
அக்கா.
ஓகேவா? அக்காவுக்கு தென் சென்னையில் செல்வாக்கு இருக்குது, இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. மத்திய சென்னையில் யார் போட்டிக்கிட்டா? வினோஜ் பி செல்வம். அவருக்கு அந்த தொகுதியில் ஓரளவுக்கு வாய்ஸ் இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா சேகர் பாபுக்கே டஃப்பு கொடுத்தாப்புல எம்எல்ஏ எலெக்ஷனில், அந்த அளவுக்கு இருந்தாப்புல. சென்னை நார்த்தில் யார் போட்டிக்கிட்டா? பால் கனகராஜ் போட்டிக்கிட்டார். அவர் வந்து பார்க் அசோசியேஷன்லாம் இருந்தாப்புல, அந்த ஏரியாவில் ஓரளவுக்கு வாய்ஸ் உள்ள ஆள்.
ம்.
மூணு ஆச்சா? அப்படியே இந்த பக்கம் ட்ராவல் பண்ணோம்னா உங்கள் தொகுதியில் யார் போட்டிக்கிட்டா?
யார் நம்ம கட்சியை கொண்டு சேர்த்தவங்க தான்.
நாட்டாமா நாட்டாம நாட்டாமையன் கோ தானே, நாட்டாமையன் மிஸ்ஸஸ் நாட்டாமை தான் போனாங்கல்ல.
ம்.
பைக்கில் போய் பிரச்சாரம் பண்ணி ஹெல்மெட் போடாமல் ஃபைன் வேறு கட்டினார் நாட்டாமை.
ஆமா.
அவங்களுக்கு செல்வாக்கு இல்லையா? அங்கிட்டு பொன்னார்.
ம். நயினார் நாகேந்திரன் எல்லாம் சேருங்க.
ஆ நயினார் நாகேந்திரன் அவருக்கு இல்லாத செல்வாக்கா? அப்புறம் வந்து கார்த்திகாயனி கொடுத்தாங்க, அவங்களும் வந்து ஓரளவுக்கு செல்வாக்கான ஆள் தான். இப்படியான கேண்டிடேட்ஸ் தானே போட்டீங்க. Annamalai மட்டும்தான் ப்ரெஸ் ஃபேஸு, மீதி எல்லாம் வந்து தேர்தலில் நின்று போட்டியிட்ட ஆட்கள் தான். ஓரளவுக்கு Annamalai யோட அதிகமாக மக்கள் பரிச்சயமான ஆட்கள் தான் எல்லோரும் இருந்தாங்க.
ம் ம்.
Annamalai க்கு சோசியல் மீடியா பரிச்சயம் தான். அப்படி பார்க்கும்போது அதை வச்சுக்கிட்டு பதினோரு பர்சன்ட் Annamalai கொண்டு வந்தாரு அப்படின்னா என்ன கணக்கு?
சரி விடுங்க, சொல்லிட்டு போட்டோம். ஏதோ அவர் இருக்கும் போது தான் வந்து இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லியாவது மேலிடத்துல இருந்து இந்த பக்கம் கவனத்தை பெறலாம்னு நினைக்கிறாரு.
ஏற்கனவே கவனத்தை பெற்றுக்கிட்டு தான் இருக்காரு. அதுதான் இங்கே பஞ்சாயத்தை.
ம் சரி, அது வேற மாதிரி கவனமா இருக்கும்.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி கவனத்தை பெறதுக்கு தான் அப்போ வந்து இந்த மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் நடக்கிறோம், நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம் அப்படின்றான் சொல்லிட்டு இருக்காரா?
அதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணார்ல,
அதுவும் பண்ணாரு.
என்ன பண்ணார்?
அதான் அந்த வீட்டில் ஏதோ கோயம்புத்தூர்ல அது வேற, அதுக்கு வேற ஏதோ நீங்கள் தான் வேற சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, ஊரு அந்த ஊரு அந்த ஊர்ல அவருக்கு என்ன வேலை அப்படின்ட்டு.
ஆமாம், கோயம்புத்தூரில் வீட்டு வாசலில் நின்று எட்டு முறை சவுக்கால் அடித்தார் அப்படின்னு ஆறு முறை சொல்லிட்டு எட்டு எட்டு அவர் கரெக்டாக இருக்கார், நியாயஸ்தன்.
ஆமா ஆமா, ஆறு முறைன்னு சொல்லிட்டு எட்டு பண்ணீங்க அப்படின்னு. ம்
ஆறு முறைக்கு சொல்லிட்டு எட்டு முறையெல்லாம் அடிக்கல, ஆறு முறை தான் அடித்தார்.
ம்
அடிக்கும்போது ரெண்டு வாட்டி கழுத்தில் சுற்றிக்கிச்சு, அதனால அதை கழிச்சிட்டு அடித்தார்.
ரெண்டு வாட்டி. ஆமா,
எவ்வளோ டி எவ்வளோ டி டீசெண்டாக இருக்கார் பார்த்தியா?
ரைட்டு. ஆ
அதுதான் அதுதான் Annamalai.
ரைட்டு.
ஓகேவா? அவர் தொகுதி அரவக்குறிச்சி.
ம்
சென்னையில் ஈசிஆர் பக்கத்தில் பனையூர்கிட்ட ஒரு வாடகைக்கு வீடு எடுத்திருக்காரு. அதுக்கு வந்து அடுத்தவங்க காசில் வாடகை வீட்டில் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காப்புல. கோயம்புத்தூரில் ஏது வீடு
தெரியலையே, யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பாரா இருக்கும் பார்க்கறதுக்கு.
இல்லையே. ப்ரெஸ் அந் கோயம்புத்தூர்லேருந்து தானே அவர் வந்து ஹைதராபாத் போய் அங்கேருந்து டெ டெல்லி போய் அமித்ஷாவை பார்த்து திருப்பி வந்தார்.
ஆ
திருப்பி வந்தோடனே தானே சம்பவம் நடந்துட்டுருச்சு.
சரிங்க, ஏதாவது இருக்குமா இருக்கும், எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருமா என்ன? அவர் ஏதாவது வச்சிருந்திருப்பாரா இருக்கும், வீடு வாங்கியிருக்கலாம் ஏற்கனவே.
நமக்கு தெரியாம இருந்திருக்கலாம்.
எலெக்ஷன் அஃபிடவிட்டில் வரலையே, நாங்கள் கடைபடாத கணக்குகளுக்கு சொந்தக்காரர்னு பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் போட்டிங்களே.
அது அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதான் சொல்றேன், ஒண்ணு அவர் அவரு இதுக்கு முன்னாடியே வாங்கியிருந்திருக்கலாம், கணக்குல இங்க காட்டாம இருந்திருக்கலாம், இல்ல சொந்தக்காரங்க யார் வீடாவது இருந்திருக்கலாம், ரெண்டு நாள் மூணு நாள் அங்க தங்கி இருக்கிறதுக்கு போயிருந்திருக்கலாம், இல்ல கட்சியில இருக்கக்கூடியவங்களே வேற யார் வீடாவது இருந்திருக்கலாம். நம்ம அதை சொல்ல முடியாதுல்ல.
சரி ரைட் ஓகே, அது வந்துட்டு போட்டோம்.
ம்.
இப்போ அவருக்கு வந்து அதுதான் கொஷினுக்கு
அந்த நடைப்பயணம் இந்த இந்த பஞ்சாயத்து அந்த கோவை கோயம்புத்தூர்ல அது யார் வீடா வேணா இருந்துட்டு போது விடுங்க. இப்போ இந்த நடைப்பயணம் இதெல்லாம் வேற சொல்லிருக்காங்க. இதோட சேர்த்து இந்த மற்ற கட்சியில இருக்கிறவங்க வந்து போராட்டம் பண்றதுக்கு வந்து ஆதரவுலாம் தெரிவிச்சிருக்காரு போலயே, தவெக அதிமுகன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து.
அந்த சாட்டையால் அடித்து ஒரு ஸ்டண்ட்டு பண்ணாப்பிள்ளையில, சாட்டை இல்லை பஞ்சு பஞ்சில் செஞ்ச கை.
ம். ஆமா, அதுவுமே வந்து சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தது ஒண்ணு, கடைசியில இங்கிட்டு கவர் அடிச்சுக்கிட்டது ஒண்ணுன்னுலாம் வேற போட்டுட்டு இருந்தாங்களே.
நோ நோ தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
ஆ.
தொண்டர்கள் வந்து இவர் உண்மையாக சொல்கிறாருன்னு நினச்சி ஏதோ ஒரு அம்மன் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இவர் அமேசானில் நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி ஒன்று ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டாரு.
ரைட்டு.
ஓகேவா, அவ்வளோதான்.
ம்.
அது ஏற்கனவே எதுக்காக அடிச்சுக்கிட்டாரு என்ன வேறு தான் அதெல்லாம் நம்ம பேசிட்டோம். இதுக்கு முன்னாடி அதாவது சம்பவத்துக்கு முதல் நாள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
ம்.
ப்ரெஸ் மீட் எங்கே கொடுக்குறார்? கோயம்புத்தூர்லாம் கொடுத்தார்.
கோயம்புத்தூர்ல.
Coimbatore to Hyderabad, Hyderabad to Delhi, திருப்பி ரிட்டர்ன் அதே ரூட்டில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறார்.
ம்.
Amitsha வை பார்த்துட்டு வந்தார், ஆளுநர் போய் பார்த்துட்டு வந்தார்.
ம்.
அடுத்த பிறகு Annamalai போனார். Annamalai க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்குது. தம்பி ஏற்கனவே இருபத்தி நாலில் சொன்ன கதை சொன்ன ஒரு கதையும் இங்கே வந்து வியாபாரம் ஆகலை, அதனால் நீ வந்து போராட்டம் பண்ணி மக்கள்கிட்ட ரீச் ஆக்குறியோ இல்லையோ, தேவையில்லாமல் கூட்டணிக்குள்ளே வேட்டு வச்சிடாத. கூட நம்ம வந்து யாருக்கிட்டையும் இப்போ ஃபைனலைஸ் பண்ணல.
ம். ம்.
ஏன்னா எவனும் நமக்கு ஃபைனலைஸ் பண்ணல.
ரைட்டு.
ஏன்னா பாமகவும் இப்போ கழட்டி விட்டாங்கல்ல, கூட்டணி தவறாக முடிவெடுத்து விட்டோம் அப்படின்னு ராமதாஸ் சொல்கிறாரு.
ம். ம்.
நேற்று வந்து கிருஷ்ணகுமார் பாமக முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணகுமார் சொல்கிறாரு, இருபத்தி ஆறு தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு நாங்கள் முடிவெடுத்துக்கிறோம், இப்போவே ஏன் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அவங்களும் கழட்டி விட்டாங்க.
ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னோம்னா இங்கேருந்து நம்ம ராயபுரம் முன்னாள் எம்எல்ஏ வருவாப்புல, ஓகேவா. அதுக்கு மேலே வந்து சி வி சண்முகமும் கேசி முனுசாமி கேபி முனுசாமியும் வருவாங்க, ஓகேவா. இதுக்கு மேலே வந்து அதிமுக கூட்டணி தெரியும். கிருஷ்ணசாமி போன எலெக்ஷனுக்கு கழட்டி விட்டார். இப்போ யாரை நம்பி அவங்க கூட்டணிக்கு வருவாங்க? அதனால் தயவு செஞ்சு உன் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இருப்பா, வாயை திறந்து அடுத்தவனை வஞ்சு ஏதாவது வஞ்சி வைக்க வச்சிடாத, அப்புறம் அவங்க கூட்டணி வேணான்ட்டு போயிட போகிறாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு கூட்டணிக்கு ஒட்டு போட்டுக்கிறோம், அந்த வேலையில் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ செவனேன்னு இரு ராசா அப்படின்ட்டாங்க.
ம். சரி, அப்படியே இருந்தாலும் அதுல தவெகவுக்கு எதுக்கு அவர் தான் வந்து இந்த எதிரி அந்த எதிரின்லாம் அவங்கள தானே பேசிக்கிட்டு இருக்காப்ல.
எதுவும் நீங்கள் பிரச்சனை பண்ணி வைக்காதீங்க, அவ்வளோதான்.
போகிற போக்கில் அதனால எல்லா எல்லாத்துக்கும் பத்தாம் அப்படின்னு சொல்லிடுவோம் தெளிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரா?
திமுக வந்து நம்ம இப்போ திமுக எலெக்ஷனில் திமுக இருக்குது, அவங்கள தான் நம்ம அப்புறப்படுத்த போகிறோம்.
ம் ம்
அதனால நம்ம திமுகவையே தவிர்த்து மீதி யாரையும் பேசிக்க வேண்டாம்.
ம் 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 ம்
அதே அரசை பேசு, திமுகவை பேசாத. ஆட்சி இருபத்தாறு முடிஞ்ச பிறகு நம்ம திருப்பி அவங்க கூட கூட்டணி வச்சோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ரைட்டு.
அதனால் அந்த ஒரு விஷயமாகவும் இருக்கலாம்.
சரி, இப்போ அந்த நடைப்பயணத்தை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிங்களே, உங்களுடைய கருத்து சொல்லுங்க. மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் மகளிர் அணி.
ஹலோ, மதுரையில் மதுரையிலிருந்து சென்னை வரை பாஜக மா மாநில மகளிர் தலைவர் உமாரதி தலைமையில் நீதி பேரணின்னு தான் போட்டிருக்குது.
ம் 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 ம்
எங்கேயாவது அதில் நடைபயணம்னு போட்டிருக்கா?
இல்லை, பேரணினா அப்போ என்னது?
நாங்கள் வண்டியில் கூட வருவோம். ஏற்கனவே நடைபயணத்தையும் நாங்கள் வேன் பயணம் தான் போனோம்.
இல்லை, இப்போ நானும் அதை தான் கேட்க வந்தேன். ஏற்கனவே அங்கேயே நீங்கள் அப்படி தான் பண்ணீங்க, ஒரு வேளை அதே மாதிரி தான் வர போகிறீங்களா?
யாருக்கு தெரியும், நாளைக்கு நான் காலைல கிளம்பும்போது தெரியும். ஏன்னா நம்ம லைவ் அடித்து விட்டோம்னா ஏதாவது லைவ் அடிப்பாங்க, அதுக்கு ஒரு நாலு சேனல் கொடுப்பாங்க.
ரைட்டு
அப்புறம் அவங்க பேமெண்ட்டு கிடச்சிக்கிட்டு அதை வேறு நாலு பேர் வந்து தனியாக திட்டி போட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ரைட். ஆக மொத்தம் லைம் லைட்டில் இருக்கிறதுக்காக தமிழக பாஜக தலைவர் என்ன வேணாலும் செய்வாப்புல.
ஆ இதில் இன்னொரு பஞ்சாயத்து வேறு போய்கிட்டு இருக்குது.
ஆ, அது என்னது?
என்னன்னா, அவர் வந்து இப்போ ஒரிசாவிலேருந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அமைச்சராக்கணுன்னாங்களாம்.
ம்
இல்லை இல்லை வேணாம், Amitsha வந்து ஒத்துக்காமல் இருக்காராம். இப்போ அவர் வந்து ஏதாவது ஆட்டம் நீங்கள் ஏதாவது மிரட்டி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா நான் போய் தனி கட்சி ஆரம்பிச்சிருவேன் Amitsha மிரட்டிட்டு வந்துருக்கிறாராம் Annamalai.
ம் யாரு? என்ன அவ்வளோ பயங்கர செல்வாக்கா இருக்காப்லே ஆளு, தனி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு காசு இருக்கு, கூட்டம் வரணுமே, கூட்டம் சேர்க்கணுமே,
ஆ காசு இருக்குல்ல, ஆ இந்த சோசியல் மீடியாவில் காக்கா கூட்டம் இருக்கும்ல, அந்த கூட்டம் வந்துட போகுது.
பின்னாடி நிற்பாங்க, ஓட்டு போடுவாங்களா? இப்போ இந்த புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்களுக்கே இப்போ வந்து இன்னும் எலெக்ஷன் நடந்தால் தான் தெரியும்.
அது
போராடுறதுக்கு ஆள் வராங்க, கட்சியிலேருந்து முன்னெடுக்க எல்லாமே பண்ணுறாங்க. அப்படி இருந்துமே அப்பப்போ பாதி பாதி நான் சம்பவங்கள் நம்மளும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். கட்சி கூட இறக்குறாங்க, நாங்கள் இந்த கட்சி வேணாம், எங்களுக்கு இது வேணாம் அப்படின்லாம் போகிறாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. இன்னும் எலெக்ஷனுக்கு நாளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவருக்கு எப்படி பின்னாடி இப்படி அத்தனை பேர் வருவாங்க? இவர் என்ன தெரியுதுல போய் இவர் இந்த விஷயத்த அங்கே போய் சொல்லிட்டு வந்தார்?
சும்மா சொல்லிக்க வேண்டியதா. சாதி ஓட்டு இருக்குல்ல, நமக்கு வந்து சாதி ஓட்டு இருக்குது, கையில் காசு இருக்குது, கர்நாடகாவிலேருந்து நாங்கள் ஆள் இறக்குவோம், பிரச்சாரம் பண்ணுவோம்.
ரைட்டு. ம் ரைட்டு. கர்நாடகாக்காரன் இங்கே வந்து ஓட்டு போட முடியாது.
ஆ அப்படிலாம் சொல்லாத நீ. இவர் கூட வந்து ஃப்ளைட்டில் போயிட்டு அந்த எமர்ஜென்சி டோர் திறந்து விட்டார்ல ஒருத்தர், அவர் இப்போ தமிழ்நாட்டில் தான் பொண்ணு கட்டுறாராம்.
ம் ம் ஆமாம்.
நாளைக்கு வந்து பொண்ணு வீட்டுக்கு அட்ரஸில் வந்து தமிழ்நாட்டில் மாற்றி வந்துட்டு ஓட்டு கூட அவர் இங்கே மா ஓட்டுக்கு ரைட்ஸை மாற்றி வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவார்?
ரைட்டு.
இருபத்தாறுக்குள்ளே ஓட்டு ரைட்ஸை மாற்றிட்டு வருவார்.
சரிதான்.
ஆ ஆமாம்,
ரைட்டு. ஆக மொத்தம் இப்படியாக அவருடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாடு பாஜக இப்படி போய்கிட்டு இருக்கு.
ரைட்டு.
ம்
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.